ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக ஏன்னா முதன்மை குருநாதர் ஆதித்ய குஜி ஐயா அவர்களுக்கு குருவனுக்கும் உலகம் மங்கு வசிக்கக்கூடிய தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அநேக கோடி நமஸ்காரம் நான் உங்கள் மதுரை ஜோதிடர் சாய் சென்றோம் இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு திருமண அமைப்பு தாங்க பெற்றோர்களுக்கு பிள்ளைகளுக்கு திருமணம் ஆனால் பெரிய மன வருத்தத்தை அடைவார்கள் கண்டிப்பாக நானாக இருந்தாலும் சரி யாராக இருந்தாலும் சரி உரிய பருவத்தில் உரிய நிகழ்ச்சிகள் நடக்கணும் அப்போ எல்லாேருக்கும் நடக்குதா இதைத்தான் ஜோதிடம் சொல்கிறது நம்ம இதை பூர்வ புண்ணியப்படி அனைத்தும் அமை அமைகிறது அப்படின்னு அப்போ ஜோதிடத்தை நம்ம உணர்ந்துக்கிட்டோம்னா துன்பம் இல்லை இப்போ தான் இது நடக்கும் அப்படின்னா அதுக்கான முயற்சியை நம்ம எடுத்துக்கிறணும் முயற்சியை விடக்கூடாது முயற்சியும் ஜோதிடத்தில் இருக்குது மூணாம் பாவம் இப்படி இருக்கு இருக்குது எழுத நம்ம பேசலாம் முயற்சி செய்யணுமா மூணாம் பாவம் அதுலேயும் ஜோதிடத்தில் இருக்குது முயற்சி செய்வாரா ஒருத்தர்னா அதுலேயும் ஜோதிடம் இருக்கு இப்போ இப்போ நம்ம இப்போ எடுத்துக்கிட்ட இது கான்செப்ட் என்னென்னா அண்ணன் இருக்கும்போது தம்பிக்கு திருமணம் நடக்குது இல்லை அந்த விஷயம் தான் பார்க்க போறோம்ங்க பொதுவாக வந்து வீட்டில் எல்லோரு வீட்லேயும் எல்லா சமூகத்துலேயும் சகோதரி இருக்க சகோதரிக்கு திருமணம் பண்ணிட்டு தான் அண்ணனுக்கு செய்யணும் சகோதரனுக்கு அது முறைங்க சில இடத்துல பார்த்தீங்கன்னா அது வசதி உள்ள இடமோ வசதி இல்லாத இடமோ அண்ணனுக்கு நடந்துடும் ஏன்னா அவருக்கு அந்த இல்லற அமைப்பு சீக்கிரம் நடக்கணுங்கிற அமைப்பு தான் கிடக்கந்தான் எல்லாமே அவரே பார்த்து தங்கச்சிக்கு திருமணம் பண்ணுவார் சேர்ந்து ஒரே குடும்பமாக இருந்தாலும் சரி தனியாக இருந்தாலும் சகோதரப்பட்டு போகாது தனியாக பிரித்து வச்சுட்டோம்னா சகோதரப்பட்டு போயிருங்கிறதெல்லாம் அது வந்து சொல்லப்போ அது கருத்தே இல்லை தனியாக இருந்தாலுமே சகோதரி மேலே பாசம்னா வந்து செய்யத்தான் செய்வார் சகோதரி பார்ப்பார் சகோதரிக்கு எல்லாமே கேட்பார் நலம் விசாரிப்பார் அப்போ அப்படியும் அமைப்பு இருக்குது சில இடத்துல பார்த்திங்கன்னா சகோதரிக்கெல்லாம் நடந்துடும் குழந்தையும் பரந்துடும் என்னங்க அண்ணனுக்கு என்ன நடக்கலை அப்படின்னு சாதத்தை வருவாங்க சகோதரிட பிள்ளைகளை சாதத்தை காட்டி தாய்மாமனுக்கு எப்போங்க கல்யாணம் நடக்குன்னு பார்ப்பாங்க நான் டோட்டலாக எல்லா ஜாதத்தையும் குடும்பம் குடுங்கம்மே இப்போ அப்போ அந்த இடத்துல தெரியும் மாமாவு மாமாவுக்கு எப்போ திருமணம் நடக்க போகுது அப்படிங்கிற விஷயம் அதில் தெரியும் அவருக்குமே தோஷம் கழிச்சிருச்சான்னு பார்க்கலாம் சகோதரி சாதத்தில் பதினோராம் இடம் அண்ணனுக்கு எப்போ திருமணம் நடக்கும் அனைத்துமே சொல்லலாமே தெளிவாக சொல்லலாம் இப்போ அண்ணன் இருக்க தம்பி நடந்தது சுருக்கமாக சொல்லிடுறேன் ஒரு ஜாதகத்தில் அவருக்கு பலவீனமாக இருந்தால் அனைத்துமே லக்கண ராசி ஐந்தாம் இடம் குழந்தை பிறக்கூடாதுங்கிற அமைப்பு எல்லாமே இல்லற எல்லாமே இந்த சனி செவ்வாய் ராகுதாங்க காரணம் இதை வந்து புரிஞ்சுக்கிறாமே சனி வந்து பெரிய ஈஸ்வர பட்டம் பெற்றவர் அப்படின்னா பலன் எப்படிங்க வரும் எப்படி வரும் அனைத்து தடை கொழுக்கிறதே சனிதானே அப்போ அவரை போய் சொல்லலாமா அவர் நம்ம வணக்கத்துக்குரிய ஒரு கிரகம் அவளை தான் பகவான்லாம் சொல்லலாம் ஈஸ்வரன் சொல்லக்கூடாதுங்க ஈஸ்வரன் வந்து ஒரே பொருள் தான் ஒரே ஈஸ்வரன் தான் உலகத்தை படைச்சார் காத்தா காக்கிறாரு எல்லாமே தர்றாரு அப்படிங்க சனியை சொல்லக்கூடாதுங்க இப்போ திய கிரகம் அப்போ பதினோராம் இடம் இருட்டி அவர் அந்த ஜாதகம் அதாவது சகோதரி ஜாதகத்தில் பதினோராம் இடம் இருட்டி அந்த ஜாதகிக்கு வெளிச்சமாக இருக்கும் சகோதரனா சகோதரியோ அப்போ இந்த நம்ம சொல்கிற ஜாதகம் பாருங்களேன் மூத்தவர் ஜாதகம் அதில் அவர் பலவீனமாக இருப்பார் சக மூணாம் இடம் வெளிச்சமாக இருக்கும் எல் எல்லாமே நடந்து வாழ்க்கை தலைமையே கூட இருக்கும் ஒரு பங்குனாலும் கூட இருக்கும் மூத்த சகோதரி அறிய பதினோராம் இடம் மூணாம் இடம் செவ்வாய் இளைய சகோதரி அறிய மூணாம் இடம் செவ்வாய் இவ்வளோ தான் இந்த சாரம்லாம் எல்லாமே பலன் வராது இந்த கிரக அமைப்புக்கள் பொழுது தசாபதி நடக்கும்போது அதுதான் நடக்கும் என்ன க விதிக்கப்பட்டிருக்கோ அது நடக்கும் நம்ம ஏற்றுக்கிட்டு போகணும் அவ்வளோதான் தெளிவாக பார்த்துக்கிட்டு ஒருத்தருக்கு ஒவ்வொருத்தருக்கும் திருமண பொறுத்த என்ன சிறப்பாக பார்ப்பேன் எப் நீங்கள் கொண்டு வந்தவொடனே உங்கள் பங்கு கிடையாது வாக்கியத்துக்கு பார்க்குறதுல திருக்கணி தான் பார்ப்போம் பார்த்துட்டு இந்த வந்திருக்கிற வயசில் திருமணம் பண்ணலாமா அப்படிங்கிறத முதல்ல பார்த்துட்டு தான் மற்றதை பார்க்கணும் லக்கணத்தில் சனி ஏழில் சனி ரெண்டில் சிவா ரெண்டில் சனி ராகு கதுக்கள் குழந்த பிறப்பு லேட்டாகும் பதினோராம் இடம் வெளிச்சமாக இருக்குது இப்படி அமைப்பெல்லாம் இருந்துச்சுன்னா இந்த நேரம் செய்யக்கூடாதுன்னு உறுதியாக சொல்லிடுவேன் அப்போ எப்போ கூட சொல்லலாமுங்க இதுதாங்க அடுத்து இதாங்க நான் சொன்ன அந்த விஷயம் அண்ணன் இருக்க தம்பிக்கு நடக்கிறது அது இயல்பாக நடக்கிற விஷயம்தான் ஜாதகம் தான் சொல்லணும் எல்லாமே ஜாதகத்தில் அறிய முடியாத விஷயம் இல்லை பதினோராம் இடம் இரட்டி மூணாம் இடம் வெளி வலுத்திருந்தால் முதல்ல சகோதரிக்கு தான் எல்லாமே நடக்கும் எல்லா விஷயங்களும் அப்புறம் தான் அண்ணனுக்கு இதை நீங்கள் மக்கள் தெரிஞ்சுக்கணும் அடுத்தடுத்து வர வீடியோ கலாடி பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க முறையில் உங்களுக்கு ஜாதகம் திருமண பொறுத்த எந்த விஷயமா இருந்தாலும் இந்த வாட்ஸ்அப்ல உங்களுக்கு தொடர்பு கிரக வழக்கத்தோடு தெளிவாக பலன் சொல்கிறேன் நாளை வேறு ஒரு வீடியோவில் சந்திப்போம் நன்றி